ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Manick Vision TV. Manick Vision TV உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 17-3-2025 Kerala Lottery Guessing நம்பர்ஸில் வின்வின் லாட்டரியில் W813வது குழுக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது W813ங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கித்தோட ரிசல்ட் 8 அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 டிஜிட் நம்பர். அந்த 3 டிஜிட் நம்பரில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி 16-3-2025 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 089 அடிச்சிருக்காங்க. அருமையான ஒரு நல்ல 498 089 நல்ல ஒரு ஃபேன்சி நம்பர். அது மட்டும் இல்லாமல் 089 அடிச்சிருக்காங்க. நம்ம என்ன கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண போட்டுருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைப் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க நண்பர்களே. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நான் என்ன கெஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 089ங்க. ஸோ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 09 ஏசி போர்டு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% ஏசி போர்டு சூப்பராக வின் அடித்து கொடுத்துருக்கோம். ஏசி வின் ஆகிருக்கு, எந்த ஒரு மாற்றம் இல்லைங்க, அழகாக பாஸ் ஆயிருக்கு 09 ஏசி போர்டு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 எம் எட் எம் அதாவது 809 கொடுத்துருக்கோம். 809 வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 4 நம்பரில் 809. இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுக்க சொல்லியிருந்தேன். அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 809 பாக்ஸாக எடுத்திருந்தால் கண்டிப்பாக 100% வின் ஆயிருந்திருக்கும். இந்த நம்பர்லேருந்து யாராவது எடுத்து யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நமக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இங்கேயும் வந்து பார்த்தீங்க அதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தாங்க 809ங்கிற நம்பர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 2 3 அடிச்சிருக்கனால 900 அதாவது 987 அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் 456 அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் சொல்லிட்டு ஃபஸ்ட்லேயே சொல்லியிருந்தோம். அதில் 9ம் 8ம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100% சூப்பராக பாஸ் ஆயிருங்க, எந்த ஒரு மாற்றம் இல்லை, அழகாகவே. அதே மாதிரி 089 பாக்ஸ் நம்பர் வின் ஆயிருக்கு. இங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக வின் அடிச்சிருக்குங்க. அதே மாதிரி 0 ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பராக சொல்லியிருந்தோம், 0வும் பாஸ் ஆயிருக்கு. கனெக்ஷன் நம்பரில் 8ம் பாஸ் ஆயிருக்குங்க. 100% வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறோம், எந்த ஒரு மாற்றம் இல்லை. பாக்ஸ் நம்பர் அழகாக வின் ஆயிருக்கு. இந்த நம்பர் 809ங்க. இதை அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு நமக்கு மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, மறக்க வேண்டாம். அடுத்து நீங்கள் என்ன கெஸ் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம் வாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 456 நம்ம கொடுத்த நம்பருக்கு ரிவர்ஸ்லையும் கொடுத்துருக்கார். உண்மையிலுமே அருமை. செந்தில்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க.
அதே மாதிரி குமுதா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 டிஜிட் நம்பரில் கொடுத்துருக்காங்க. அவங்களும் பி போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வின் ஆயிருக்கு சூப்பராகவே. 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பாஸ்னிங்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சத்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 காம்பினேஷன் போர்டில் கொடுத்துருக்காங்க. எஸ் துரை வந்து பார்த்தீங்கன்னா 273 263 கொடுத்துருக்கார். ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 காம்பினேஷன் போர்டில் கொடுத்துருக்காங்க. கந்தசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 0 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் கொடுத்துருக்கார். அழகாக 8 0 பாஸ் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 9 வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துருக்கார். இவரோட கால்குலேஷன், ஓவரால் கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வின் ஆயிருக்குங்க. அடுத்து திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 6 3 கொடுத்துருக்கார். முருகேசன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 9ஓட காம்பினேஷன் சூப்பராக வின் அடிச்சு கொடுத்தார். 089 ரிசல்ட்டுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா 789 கொடுத்துருக்கார். பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேரெக்டாக அழகாக 100% வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. பிசி பாஸ் ஆயிருக்கு. சூப்பர், thanks நண்பா. அடுத்து சுபாகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 9 8ஓட காம்பினேஷன் போர்டு அழகாக பாஸ் அடிச்சு கொடுத்துருக்கார். உன்னால நன்றி நண்பா. சந்துரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 சி போர்டில் டைரெக்டாக வின் அடிச்சு கொடுத்தது மட்டும் இல்லாமல் 8 காம்பினேஷன் போர்டாகவும் யூஸ் பண்ணியிருக்கார். உண்மையிலே சூப்பர். அடுத்து முத்துச்செல்வி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக 0 வின் அடிச்சு கொடுத்துருக்காருங்க. அடுத்து ஃபிரோஸ்கான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஓட காம்பினேஷன் போர்டு கொடுத்துருக்கார். உண்மையிலுமே அருமை, சூப்பர் நண்பா, thanks நண்பா. அடுத்து சந்திரசேகர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் 8 வின் அடிச்சு கொடுத்துருக்கார். சூப்பராங்க. அது மட்டும் இல்லாமல் பி போர்டு கொடுத்துருக்காருங்க 8, சூப்பர் நண்பா. அடுத்து மைதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஓட காம்பினேஷன் 8ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கார். உண்மையாலுமே அருமை. சுதீஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 பி போர்டில் டைரெக்டாக வின் அடிச்சு கொடுத்துருக்கார். பி வின் ஆயிருக்கு. நன்றி நண்பா. சிவகுமார் சிவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 8ஓட காம்பினேஷன் போர்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கார். உண்மையாலுமே 982 கொடுத்துருக்கார். 980 இருந்தாலும் பாக்ஸ் நம்பர் சூப்பராக வின் ஆயிருந்திருக்கும். உண்மையாலுமே அருமை. பிசியில் பாஸ் ஆயிருக்கு. ஆனால் ஏபியில் கொடுத்துருக்கார். உண்மையிலே சூப்பர் தான் நண்பா, நல்ல கெஸிங் தான். இளங்கோவன் செல்லம்மாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0 ஏ போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ஏ வின் ஆயிருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 8ஓட காம்பினேஷனும் கொடுத்துருக்காருங்க. உண்மையாலுமே அருமை நண்பா, thanks நண்பா. அடுத்து சந்தோஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக கமெண்ட் கொடுத்துருக்காருங்க. அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 காம்பினேஷன் போர்டு வின் அடிச்சு கொடுத்துருக்காரு. தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவல் தலை ரமேஷ், தலை ரமேஷ் தான். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பிசி அதாவது ஏபி வின் அடிச்சு கொடுத்துருக்கார். உண்மையாலுமே சூப்பர். காம்பினேஷன் போர்ட்லையும் 8 யூஸ் பண்ணியிருக்கார். Thanks நண்பா. அடுத்து ஹரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 9ஓட காம்பினேஷன் 9 சி போர்டில் டைரக்ட் கேரண்டி நம்பர் கொடுத்துருக்கார். உண்மையாலுமே அருமை, thanks நண்பா. அடுத்து அப்துல் ஹக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 567 477 கொடுத்துருக்காங்க. வேலுச்சாமி வந்து பார்த்தீங்கன்னா 17 71 கொடுத்துருக்காருங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. எஸ்ன்னு கொடுத்து சப்போர்ட் பண்ணவங்களுக்கு கோடான கோடி நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு கமெண்ட் கொடுத்த அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்வின் லாட்டரியில் 813வது குழுக்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி 15ஆம் தேதிக்கு மேலே போயிடுச்சுன்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15க்கு அப்புறம் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டேட் வைஸில் அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண கொடுத்து கொஞ்சம் நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து சேருங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா A and B and C number Winwin லாட்டரியில் என்ன வரதுக்கு உண்டான வாய்ப்புன்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டில் 4 7, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8 6, சி போர்டில் 9 2க்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க என்னோட கால்குலேஷன் வந்த நம்பர். உங்களோட கால்குலேஷன் நம்பர் இருந்ததுன்னா தாராளமாக எடுத்து யூஸ் பண்ண நண்பர்களே, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுங்க, மறக்க வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் இன்றைக்கி 2க்கும் 4க்கும் அதிகப்படியான சான்சஸ் இருக்குது. பவர் நம்பர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் கால்குலேஷனில் விட்டாச்சு. கிட்டத்தட்ட நிறைய நண்பர்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதாவது 0 to 9 number வரைக்கும் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நம்பருமா நம்ம யூஸ் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் யூஸ் பண்ண நம்பர் கனெக்ஷன் நம்பராக கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம இங்கே காம்பினேஷன் பண்ணி கொடுக்குறோங்க. இந்த நம்பர்லேருந்து காம்பினேஷன் பண்ணி கொடுக்குறோம். எல்லா நம்பரையும் யூஸ் பண்ணாதாங்க நம்பர் கிடைக்கும், இல்லைன்னா நம்பர் கிடைக்காது. பர்டிகுலர் நம்பர் மட்டும் யூஸ் பண்ண முடியாது. அதில் இல்லாமல் இந்த காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்க நம்பர்லேருந்து முக்கியமான 4 நம்பர் எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த 4 நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 நம்பருக்குள்ளே ரிசல்ட் வந்துட்டு தான் இருக்குது. இந்த 4 நம்பர் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 நம்பரை நம்ம யூஸ் பண்ணுறது இல்லை, ரிப்பீட்டட் நம்பர் மட்டும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது முதல்ல உங்ககிட்ட ஒரு கிளாரிட்டியாக சொல்லிக்கிறேங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இன்றைக்கி பவர் நம்பரில் இந்த நம்பர் கொடுத்துருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பர் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கோம். கண்டிப்பாக ஏன்னா வராது அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம கொடுத்துருக்கோம். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற கொடுத்து பார்க்கலாம். நம்ம காம்பினேஷன் நம்பர்ஸில் ABC combination number 3 digit என்னென்ன காம்பினேஷன் வரதுக்குண்டான வாய்ப்புகள்னு சொல்லி நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி என்னோட கணக்கு வழக்கில் இருக்க நம்பர் 489, 762, 287, 287க்கு சான்ஸ் கொடுக்கலாம். அதே மாதிரி 964, 424 டபுள்ஸ் வரதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். 789 வரதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். 642, 224, 298, 746க்கு ஒரு சான்ஸ் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5 நம்பர். இந்த 5 நம்பர்லேயே மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 7 7 7 3 போர்டில் வந்து 5 நம்பரில் 3 நம்பரில் 7ஓட காம்பினேஷன் வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9ஓட காம்பினேஷன் 8 9 8, இங்கேயும் 8 9ஓட காம்பினேஷன். அதே மாதிரி 4ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 4ஓட காம்பினேஷன், இங்கே 2ஓட காம்பினேஷன் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 கூட 2 ஆட் பண்ணியிருக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் நம்பர்ஸ் மட்டும் தான் நம்ம கால்குலேஷனில் கொடுத்துட்ருக்கோம். இது மறக்கவே வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ கொடுத்துருக்க நம்பரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறதா இருந்தால் பாக்ஸ் நம்பராக செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நம்ம பாக்ஸ் 809 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வின் அடித்து கொடுத்துருக்கோம். ஸோ 809 பாக்ஸ் நம்பராக யூஸ் பண்ணவங்க மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ் கொடுக்குறது மட்டும் இல்லாமல் இந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணுறாங்க பாக்ஸாக எடுத்துக்கோங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே, மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம பார்க்குறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா 17-3-2025 தேதிப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட கூட்டுத்தொகையில் ஒரு நம்பர் அமைச்சு கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 857, 173, 245 வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெட்டர் சாய்ஸ் நம்பராக நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த நம்பர் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுற நண்பர்களே, மறக்க வேண்டாம். அதே மாதிரி ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 நம்பர் கொடுத்துருக்கோம். 2க்கும் 4க்கும் அதிகப்படியான சான்சஸ் நம்ம முன்னாடியே கொடுத்துருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா 2 4க்கு அதிக சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வருதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க. நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எழுதியிருக்க நம்பர் 857ங்கிற நம்பர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 287. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 789, 424, 424, 789. அடுத்து வந்து 298, 746, 298, 746. ஸோ இந்த நம்பருக்குள்ள ரிசல்ட் அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6 நம்பர் நம்ம செலக்டிவ் நம்பர்ஸை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 7ஓட காம்பினேஷன், 5 7ஓட காம்பினேஷன், 8 7ஓட காம்பினேஷன். அப்போ 8 7 இங்கே இருக்குது, 8 7 இங்கே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க 4 6 8 9 8 9 8ஓட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். 9 8 ரிப்பீட்டடாக வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கா? கண்டிப்பாக 0 வந்திருக்கு, 89 ரிசல்ட் வந்திருக்கிறதுனால இந்த நம்பர் ரிவர்ஸில் வரதுக்கு உண்டான வாய்ப்பும், 8 9 கூட 0க்கு பதிலாக 7 வரதுக்குண்டான வாய்ப்பும், 7 8 9 கண்டினியூஸ் சீரியஸ் வரதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் மேலே ஒரு ஃபோக்கஸ் இருக்கட்டும், மறக்க வேண்டாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 7 8 9 வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்கிறனால 7 8 9 நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி 298 ரிவர்ஸில் வந்ததுன்னா 298 வரதுக்குண்டான வாய்ப்பும், 746 வரதுக்குண்டான வாய்ப்பும் இருக்கிறனால இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் நம்பராக அமையறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கிராஸில் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்க 986, 894, 727, 824, 582, 774 இந்த மாதிரி கால்குலேஷன் வரதுக்குண்டான வாய்ப்பும், கிராஸ் கால்குலேஷன் சொல்லிட்டு பண்ணுறோம் அப்படின்னாக்க இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 997 வரதுக்குண்டான வாய்ப்பும், 784 வரதுக்குண்டான வாய்ப்பும், 727 இங்கேயும் கிராஸாக வருதுங்க, 482 வரதுக்குண்டான வாய்ப்பும் இருக்குது. 248 கூட கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நிறைய சான்ஸ் இருக்குது. 248க்குலாம் நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்க, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, மறக்க வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு கொடுத்துருங்க. எனக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ரொம்ப குறைச்சாச்சுங்க, சுருக்கி வெறும் 6 நம்பர் மட்டும் தான் கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ், ஒரு ட்ரிக் நம்பரும் கூட. இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுருக்கி கொடுத்துருக்கோம். வெறும் 6 நம்பர், 10 நம்பர்லேருந்து 4 நம்பர் எடுத்துட்டோம். இந்த கால்குலேஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கால்குலேஷன் 24, 17, 85, 98, 62, 46 வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 9 8 2 4ஓட காம்பினேஷன், 8 5ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் எந்த நம்பர் நீங்கள் சூஸ் பண்ணீங்களோ அந்த நம்பரை பாக்ஸாக எடுத்துக்கோங்க, நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்னோட கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க, நம்மளோட நண்பர்களுக்கு பயன்படும், மறக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து அன்பு உள்ளவங்களுக்கும் ரொம்பவே நன்றி. Thanks for support. இந்நாள் பொன்னாளாக என் இனிய வாழ்த்து சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பில் Manick Vision TV. Thank you friends, bye bye friends.